கங்கை கொண்டான் சிறுகுளமானது தண்ணி அளவுக்கு அதிகமாக எங்கள் குளத்துக்கு தண்ணி வந்தது. தண்ணி வந்ததுனால எங்கள் ராஜபதிக்கு முன்னாடி கால்வாயில் தண்ணி உடைப்பெடுத்து வெள்ளப்பெருக்கு அதிகமாயிட்டு, இந்த உடைப்பு ஏற்படலையானா குளம் வந்து இந்த தருவாயில் இருந்துச்சு, உடைஞ்சிருக்கும். அதனால இந்த உடைப்பு ஏற்படலைன்னா ஊருக்குள்ளெல்லாம் மக்கள்லாம் எல்லாமே பாதிப்படைஞ்சிருப்பாங்க. ராஜபதி ஊர் மக்கள்லாம் ராஜபதி ஊரை சூழ்ந்து தண்ணியெல்லாம் சூழ்ந்துட்டு, இந்த உடைப்பு ஏற்படலைன்னா ராஜபதி ஊர் மக்கள்லாம் தண்ணியில தவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் இருப்பாங்க. அதே மாதிரி புங்கனூர் கிராமத்திலையும் மக்கள் கங்கைகொண்டான் பஞ்சாயத்துக்கு உரிய உள்பட்ட புங்கனூர் கிராமத்தில் மக்கள் ஊரை விட்டு வெளியேறி கைலாசபுரம் கிராமத்தில் குடிபெயர்ந்திருக்காங்க. அதனால எங்களுக்கு இப்போதைக்கு இந்த உடைப்பை வந்து அரசு வந்து எங்களுக்கு இந்த உடைப்பை அடைச்சு கொடுக்கலன்னா எங்களுக்கு வறட்சி ஆகி போகும். ஏன்னா இங்க இருக்கிற குளத்துல இருக்கிற தண்ணி எல்லாமே இப்போ ஃபுல்லா இருந்த டேங்கு அரை டேங்க் வந்துட்டு, அதனால இந்த கங்கைகொண்டான் சிறுகுளத்தை வந்து இந்த கால்வாயை வந்து அடைக்க உடனே அடைக்கலையானால் எங்களுக்கு வந்து இது வந்து வறட்சி பகுதியாக, தண்ணீர் இருந்த இடம் இப்போ வறட்சி பகுதியாக ஆகி எங்களுக்கு வந்து விவசாயம் எதுவுமே நடக்காம விவசாயம் பாதிப்பு அடைஞ்சிரும். அதனால அரசு உடனடியாக வந்து எங்களுக்கு இந்த உடைப்பை வந்து அடைச்சு சீர் செய்யும்படி எங்க ஊர் கிராம மக்கள், கங்கைகொண்டான் பஞ்சாயத்து கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து அரசுக்கு தெரியப்படுத்துகிறோம். அரசு அப்படி எங்களுக்கு உடனடியாக வந்து இதை செய்யவில்லை என்றால் நாங்கள் கங்கைகொண்டான் மெயின் ரோட்ல நெடுஞ்சாலையில் நாங்கள் அவ்வளவு பேரும் கங்கைகொண்டான் கிராம பகுதி மக்கள், கங்கைகொண்டான் கிராமத்துக்கு உட்பட்ட அனைத்து பொதுமக்களும் நாங்க வந்து தொடர் உண்ணாவிரதத்தில் கண்டிப்பா இருப்போம். இது வந்து அரசுக்கு நாங்க தெரியப்படுத்துவோம். கண்டிப்பா இது எங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலையானா நாங்க வறட்சி பகுதியாக தான் நாங்க இருக்கணும். ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாம நாங்க இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் பேரில் நாங்க இருக்கோம். அரசு உடனடியாக எங்களுக்கு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யுமாறு நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பா எங்களுக்கு வந்து அரசு வந்து செஞ்சு கொடுக்கணும். இது வந்து நான் மட்டும் இல்ல, ஊர் பொதுமக்களாகிய ராஜபதி, அனத்தலையூர், கங்கைகொண்டான், துறையூர், ஆலடிப்பட்டி, புங்கனூர் அனைத்து கிராம மக்களும் சேர்ந்து நாங்க இதை இந்த கோரிக்கையை நாங்க அரசுக்கு விடுகிறோம்.
மானூர் குளத்துக்கு அடுத்தால இது கங்கையகொண்டான் குளங்கிறது பெரிய குளம். ஒரு 5000 ஏக்கர் விவசாயம் பண்ணக்கூடிய வாழ்வாதாரம். ஒரு 15 கிராமம் இந்த விவசாயத்தை நம்பி, இந்த குளத்தை நம்பி தான் பிழைக்கக்கூடியது. அது எங்களுக்கு மானாவாரி இந்த குளத்து ஆற்று தண்ணி வந்தால் தான், சிற்றாற்றில் எப்போ தண்ணி வருதோ, இது ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் பெருகுது, ஃபுல்லாக ஆயிட்டு. ஆனால் வீணா உடஞ்சி வீணா விவசாயம் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. குளம் பாருங்க, பாதி தண்ணிக்கு மேலே வெளியே போயிடுச்சு. அடுத்தால எங்களுக்கு எல்லாரும் நட்டுட்டாங்க, குழிமுத்து போட்டாங்க, விவசாயம் பண்ணிட்டாங்க. குளம் எம்டி ஆகக்கூடிய கண்டிஷனுக்கு வந்துட்டு இனி எங்களுக்கு மேலே இருந்து தண்ணி வந்தால் தான் வாழ்வாதாரம். அதனால அதுவும் போகாமல் எங்களுக்கு ஆடு மாடுகள் நிறையா அழிமானம் ஆயிட்டு, ஆடு நிறைய இறந்து போச்சு. என்ன பாருங்க, ஆடு கூட இறந்து கிடக்கு. ஒரு ஆடெல்லாம் ஒரு 5-6 ஆடு தண்ணியில் வந்துட்டு, இந்த உடப்புனால அங்கே கிடக்க ஆடெல்லாம் வெளியே வந்துட்டு, அடுத்தால கரண்ட் 2 நாள் இல்லை. இருந்தாலும் அது இயற்கை கரண்ட் எல்லா பக்கமும் இருக்கிறதுனால எங்களுக்கு முதல்ல இதை உடப்பு அடைச்சி கொடுத்து ராஜபதி கரையில் ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாம் தண்ணி வந்தோடனே வெளில ஃபுல்லானோடனே குளம் உடஞ்சிட்டு. குளம் உடஞ்சா எங்களுக்கு தண்ணி தான் முக்கியம். அடுத்தால எங்களுக்கு குளத்தை பெருக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கும். வாழ்வாதாரம் கண்டிப்பாக ஒரு 15 கிராமத்துக்கு தண்ணி தேவை. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சி அரசாங்கமும் செய்து இதை கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அரசாங்கம் சார்பாக பிடிஓ சார் ஆள் அனுப்புனாங்க. ஏடி பஞ்சாயத்துலேருந்து வந்தாங்க. திரும்ப இன்னும் விஓ எல்லாருமே வந்து பார்த்துட்டாங்க சார். பார்த்துட்டு ஏற்பாடு பண்ணதும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கங்கைகொண்டான் குளம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ரெண்டாவது மூணாவது குளம்னு சொல்லுதாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு இந்த குளத்தை வந்து இன்ன வரைக்கும் ஒரு தூர் கூட வாரல. இந்த குளத்தை சுத்தி கரை இருக்கணும். முதல்ல கரை இருந்தா தான் முதல்ல யாரும் உள்ள போக மாட்டாங்க. கரை ஒரு சைடு கரை கிடையாது. அப்ப என்ன செய்யணும்? ஆளாளுக்கு மண்ணை தட்டி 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 குளமே அழிஞ்சிட்டு போயக்கூடிய சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. நாலு பக்கமும் இந்த குளத்துக்கு வந்து கரையை உண்டாக்குங்க. கரையை உண்டாக்கி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வேந்தன் குளம்னு ஒரு குளம் இருக்கு. விவசாயம் கிடையாது. அந்த குளத்தை போய் பாருங்க, 10 அடி ஆழம் படிச்சிருக்கான். அந்த ஆழம் வந்து 10 அடி படிச்சிருக்கான். அந்த குளம் எப்படி இருக்கு? இதே மாதிரி இந்த கங்கைகொண்டான் குளத்தை தூர் வாரியாச்சுன்னு சொன்னா 2 வருஷம் ஆனாலும் தண்ணி வத்தாது. இந்த விவசாயம் எத்தனையோ மக்கள் எல்லாருமே கோரிக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருக்க கலெக்டர், முதலமைச்சர், எந்த ஆட்சிக்காரங்களும் இதை பத்தி ஏம்னு கேட்கறதுக்கு வழி இல்ல. இன்னைக்கு தண்ணி உடஞ்சு போய்கிட்டு இருக்கு. ஏன் உடஞ்சு போறது காரணம் கரை அங்க சரியில்லை. கரை உடஞ்சு போச்சுன்னு சொன்னா ஊர் 2 ஊர் 3 ஊர் அழிஞ்சு போகும். அதனாலதான் இங்க இன்னைக்கு இந்த பக்கம் உடஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த கரையை வலைப்படுத்துக்க குளத்தை தூர் வாரதுக்கு என்ன வழி, அதை முயற்சி பண்ணுங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் அதை ஒன்னும் பண்றதே கிடையாது இந்த குளத்தை. ஆமா, ஆத்துல இருந்து வர தண்ணி குளத்துக்கு போகும் பார்த்தா இப்ப குளத்துல இருந்து ஆத்த பார்த்து போகுது தண்ணி. ஒரு தண்ணி வந்த தண்ணி சேமிக்க வைக்கிறதுக்கு நம்மளால அரசாங்கத்தால முடியல. இப்ப தண்ணி இல்லைன்னா ஏன் தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு விவசாயத்துக்காரங்க கதறாங்க. இதான் என்னுடைய கோரிக்கை. குளத்தை கங்கைகொண்டான் குளத்தை தூர் வாரதுக்கு என்ன முயற்சி, அதுக்கு உருப்படியா ஒரு ட்ரிப்பு ரயில்வேக்காரங்க வந்து தூர் வாரம்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க ரயில்வேக்காரங்களும் மண் அள்ளதுக்கு விட மாட்டான்ட்டாங்க. இந்த அரசாங்கம் இங்க இருக்க விஓ, கலெக்டர், தாசில்தார் எல்லாரும் ஏன் அந்த மண் அந்த ரயில்வேக்காரங்க அள்ளி இந்த பாலத்தை அவங்க உரைச்சாங்கன்னா இந்த கங்கைகொண்டான் குளம் அழகா தூர் வாரி இருக்கலாம். எதுக்கு எத்தனையோ கோடி கணக்கில் எதுக்கு இந்த குளத்துக்கு ஒதுக்கணும்? கேட்டா இத்தனை கோடி ஒதுக்கியாச்சு, அத்தனை கோடி ஒதுக்கியாச்சுங்க. ஒரு கோடியும் ஒதுக்கி இந்த மண் அள்ளதுக்கு இங்க வழி கிடையாது. இதுதான் எங்களுடைய கோரிக்கை, விவசாயிகளோட கோரிக்கை இதுதான்.